Hi, welcome back to my channel Supriya Saravanan. நம்ம சேனலில் ஃப்ரீ ஆரி கிளாஸஸ்லாம் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஆல்மோஸ்ட் நம்ம எல்லா கிளாஸஸுமே முடிக்க போகிறோம். ஒரு 5-6 கிளாஸஸ் தான் இருக்குது மீதி. மார்க்கிங் வரைக்கும் வந்துடும். ப்ளவுஸ் மார்க்கிங் மட்டும் தனியாக வரும், எப்படி பண்ணுறது அதெல்லாம். மற்றபடி கிளாஸஸ் எல்லாம் முடிய போகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ட்ரேசிங் எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ட்ரேசிங் வந்து 3 மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து மொபைல் வச்சு ட்ரேசிங் எடுக்கிறது, ரெண்டாவது வந்து கார்பன் ஷீட் வச்சு ட்ரேசிங் எடுக்கிறது, இன்னொன்று ட்ரேசிங் பவுடர், அதாவது பட்டர் ஷீட் வச்சுட்டு ட்ரேசிங் பவுடர் யூஸ் பண்ணி ட்ரேசிங் எடுக்கிறது. இந்த 3 தான் இருக்குது. ஏற்கனவே மொபைல் மூலமாக எப்படி ட்ரேசிங் எடுக்கிறதுங்கிற வீடியோ நம்ம ஏற்கனவே சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஃப்ரீ ஆரி கிளாஸஸ் ப்ளேலிஸ்ட்லேயே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கார்பன் ஷீட் வச்சு நம்ம எப்படி ட்ரேசிங் எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கார்பன் ஷீட் இருக்கும். ஒயிட்டு, எல்லோ, ப்ளூன்னு 3 இருக்கும். ப்ளூ மட்டும் வாங்காமல் ஒயிட்டு, எல்லோ ரெண்டில் எதுனாலும் வாங்கிக்கலாம் நீங்கள். ப்ளூ கலர்னு நம்மளுக்கு பின்னாடி அந்த கலர் வந்து ப்ளவுஸ்லலாம் ஒட்டுச்சுன்னா போகாது. இந்த ஒயிட்டு, எல்லோ ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கிக்கோங்க. நான் எடுத்திருக்கிறது எல்லோ கலர் கார்பன் ஷீட்டு. இப்போ கார்பன் ஷீட்டோட இந்த பகுதி வந்து நம்ம துணி மேலே இருக்கணும். இந்த மாதிரி மேலே இருக்கிறது வந்து இப்படி இருக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எந்த இடத்துல நம்மளுக்கு தேவையோ அங்கே வச்சுட்டு நம்ம எந்த ஒரு இமேஜ் நம்மளுக்கு தேவையோ அந்த இமேஜை நம்ம இப்போ வரைஞ்சி எடுக்க போகிறோம். இப்போ எனக்கு வந்து இந்த ஃப்ளவர் இமேஜ் தேவை, இதை தான் நம்ம வந்து வரைஞ்சி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எந்த இடத்துல என்ன தேவையோ அந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கு மேலே அழுத்தமாக, கொஞ்சம் அழுத்தமாக அதுக்கு மேலேயே அந்த ஷேப்பை கொண்டு வாங்க, வரையணும். இப்போது நம்மளுக்கு அந்த இமேஜ் வந்து கீழே கிடச்சிரும். இது மட்டும் இல்லை, நம்ம ப்ளவுஸில் நம்ம இந்த மாதிரி பேக் நெக்குக்கு, க்ளோஸ் நெக்கு அந்த மாதிரி வைக்கிறதுக்கெலாம் நம்மளுக்கு தேவை. இந்த மாதிரி ப்ளவுஸில் கொடி டிசைன் இந்த மாதிரி வரைகிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் எந்த இடத்துலேருந்து நான் இமேஜ்லாம் எடுக்கிறேன் எல்லாமே அந்த இதில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எனக்கு எதுவுமே வரையவே தெரியாது, எல்லாமே ட்ரேசிங் எடுத்து தான் நான் வரைஞ்சி ப்ளவுஸ்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான டிசைனை ட்ரேசிங் பேப்பரில் வச்சு எல்லா இடமும் வரைஞ்சிக்கணும். ஒரு இடத்துல கூட மிஸ் ஆகிடக்கூடாது, அப்புறம் நம்மளுக்கு கரெக்டாக வராது இல்லையா. அதனால் வரைஞ்சிட்டு இப்படி கையை வச்சுட்டு ட்ரேசிங் பேப்பரை இப்படி தூக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விழுந்திருக்கா, எந்த இடத்துல விழுந்திருக்கு, எந்த இடத்துல விழல அப்படின்னு தெரியும். அதனால் கரெக்டாக எல்லா இடமும் வரைஞ்சிட்டு அப்புறம் இந்த பேப்பரை எடுக்கணும், ட்ரேசிங் பேப்பரை எடுக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு மிஸ்மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது ஒரு மெத்தட். அடுத்த மெத்தடை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருங்கன்னு சொல்லணும் ஆசை தான். ஆனால் நம்ம வீடியோஸ் நிறைய இருக்குல்ல, அதை செக் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.